வணக்கம் நண்பர்களே. ஃபெஸ்டிவல் சீசன் வந்துருச்சு அப்படின்னாலே கார் நிறுவனங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் லிஃப்ட்டை வந்து வெளியிடுவாங்க. அதேமாதிரி ஸ்பெஷல் எடிஷன் மாடலை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அந்த வகையில் வந்து maruti suzuki பார்த்தீங்கன்னா வேகனார் காரில் வந்து வால்ஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு ஸ்பெஷல் எடிஷன் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி கியா பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் விலையில் ஒரு எலக்ட்ரிக் காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து பட்ஜெட் விலை எலக்ட்ரிக் கார் அப்படின்னாலே டாட்டா தான் எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வரும். தொடர்ந்து நல்ல விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல வளர்ச்சி வந்துட்டுருக்கு. அந்த வகையில் வந்து டாட்டா கார்களுக்கு வந்து டஃப் கொடுக்குற மாதிரி கியா பார்த்தீங்கன்னா ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்ததாக நிசான் பார்த்தீங்க அப்படின்னா மேக்னைட்டில் வந்து நியூ எடிஷன் ஃபேஸ் லிஃப்ட் மாடலை வந்து அக்டோபர் 4ஆம் தேதி விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி அடுத்த தலைமுறை டிசைர் காரை பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் maruti suzuki விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா வேகனாரில் வால்ஸ் அப்படிங்கிற வேரியன்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 5.65 லட்சம் ரூபாய் விலையில் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் சிஸ்டம் வசதியோடு வரக்கூடிய 6.2 inch touch screen infotainment system வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டைலிஷான சீட் கவர் வந்து கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிரில் வந்து குரோம் ஃபினிஷோடு வந்து வருது. வீல் ஆர்ச் கிளாடிங் கொடுத்துருக்காங்க. சைடு ஸ்கிட்ஸ் வந்து வருது. பம்பர் ப்ரொடெக்டர் கொடுத்துருக்காங்க. பாடி மோல்டிங் இருக்குது. ஃபாக் லாம்போட வருது. இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சேஃப்டிக்குன்னு பார்த்தோன்னா இந்த மாடலில் வந்து நமக்கு 2 ஏர் பேக் வருது. இபிடியோட வரக்கூடிய ஏபிஎஸ் வருது. ஹில் ஹோல்டு கண்ட்ரோல் வந்து வருது. டோட்டலாக 3 வேரியண்ட்டில் இந்த கார் வந்து லான்ச் ஆயிருக்கு. LXI, VXI, ZXI அப்படின்னு 2 பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனோட லான்ச் ஆயிருக்கு. 1.0 லிட்டர் மற்றும் 1.2 லிட்டர், 5 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், 5 speed AMT டிரான்ஸ்மிஷனோட பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அடுத்ததாக ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா கியா வந்து அடுத்தது EV9 அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு கொண்டு வருவதற்கு வந்து தயாராகிட்டாங்க. அக்டோபர் 3ஆம் தேதி இந்த மாடல் வந்து விற்பனைக்கு வந்து வருது. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா EV6 வந்து இந்தியாவில் விற்பனையில் வந்து இருக்குது. EV6ஓட ப்ரைஸ் வந்து 60 லட்சம் ரூபாய் வந்து வரும். இப்போ அடுத்ததாக EV9 வந்து வரப்போகுது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காஸ்ட்லியான கார்கள் தான். பட் இந்தியாவில் ஒரு கார் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா விலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா பிகாண்டோ அப்படிங்கிற ஒரு காரை வந்து அப்படியே மாற்றி ஒரு பட்ஜெட் விலையில் எலக்ட்ரிக் காராக விற்பனைக்கு வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு பிளானில் வந்து கியா வந்திருக்காங்களாம். EV6 மற்றும் EV9 இது ரெண்டையும் வந்து eGMP skate board பிளாட்ஃபார்மில் உருவாக்கியிருப்பாங்க. இதே பிளாட்ஃபார்மில் தான் வரப்போகிற புதிய காரும் வந்து உருவாக போகுது. அநேகமாக அந்த காருக்கு வந்து EV2 அப்படிங்கிற மாதிரி வந்து நேம் வந்து கொடுக்கலாம். ஒரு காம்பாக்டான சைஸில் ஒரு ஹேஷ்பேக் லுக்கில் விலையும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது அப்டேட், நிசானில் வந்து மேக்னெட்டில் ஃபேஸ் லிஃப்ட் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. 2020 மேக்னெட் காரை இந்தியாவில் நிசான் வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மேஜராக வந்து எந்த ஒரு சேஞ்சும் எந்த ஒரு அப்டேட்டும் வந்து கொடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் வந்து கொடுத்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. ஓவராலாக எக்ஸ்டீரியர் டிசைன் வந்து சேமாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து கிரில்லோட செட்டப் வந்து மாறுது. ஹெட்லைட்டோட கிளஸ்டரை வந்து ரீடிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. எல் ஷேப்பில் LED DRL வந்து வருது. புதிய 16 இன்ச் அலாய் வீல் வந்து கொடுக்க போகிறாங்களாம். இன்டீரியராக பார்த்தோன்னா சிங்கிள் பேன் சன்ரூஃப் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் 6 ஏர்பேக்ஸ் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பவர் ட்ரெயின் பொறுத்த வரைக்கும் சேம் தான்.
1.0 litre 3 cylinder petrol engine, 1.0 litre turbo petrol engine ஆப்ஷனும் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய mahindra 3XO, Tata Nexon, Maruti Brezza இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக விற்பனைக்கு வந்து வரப்போகுது. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 11 லட்சம் ரூபாயில் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அடுத்ததான் நாலாவது மற்றும் ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா புதிய ஜென்ரேஷன் டிசைரை ஃபெஸ்டிவல் டைமில் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த காரோட டிசைன் பற்றி, அதில் இருக்க ஃபீச்சர்ஸ் பற்றி சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து லீக் ஆகிருக்கு. எப்படி வந்து புதிய தலைமுறை ஷிஃப்ட் இருக்கோ அதே மாதிரி தான் வந்து டிசைரும் வந்து இருக்க போகுது. டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலாக வந்து கிரில் செட்டப் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லீக்கான ஹெட்லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட் ஹவுசிங்குள்ளே வந்து டிஆர்எல் வந்து வருது. ஃபாக் லேம்ப் வந்து பம்பரில் வந்து ப்ளேஸ் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. புதிய அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி கலரில் ஓவிஆர்எம் வந்து வருது. கேமரா மவுண்டடோட வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து வரும். டெய்ல் லைட்டை ஃபுல்லாகவே வந்து ரீடிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஃபீச்சர் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட் கூட வந்து சொல்லலாம். எலக்ட்ரிக்கலி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி சன்ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் அப்படின்னு பார்த்தோம்னா ஷிஃப்ட்டில் வர மாதிரி சேமாக தான் வந்து டிசைர்லேயே வந்து இருக்க போகுது. ஃப்ரீ ஸ்டாண்டிங் டைப்பில் வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வரப்போகுது. மல்டி லேயர் டேஷ்போர்டு வந்து கொடுத்துருக்காங்க. கிளைமேட் கண்ட்ரோல் இருக்குது. Flat bottom 3 spoke steering wheel வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 7லேருந்து 10 லட்சம் ரூபாயில் புதிய ஜென்ரேஷன் டிசைர் கார் வந்து ஃபெஸ்டிவல் டைமில் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. நன்றி.